கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யாவர் மேலும் அன்பும் அக்கறையும் உள்ள தேவனாயிருக்கிறார். இந்த தேவனை பின்பற்றுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் யாவர் மேலும் அன்பும் அக்கறையும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய சித்தமும் எதிர்பார்ப்புமாய் இருக்கிறது. இங்கே பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. அதாவது தனக்கானவைகளை, தனக்கடுத்த காரியங்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. நமக்குள்ள காரியங்களையும் பார்த்து பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. மற்றவர்களுடைய காரியங்களிலும் அக்கறை உள்ளவர்களாயிருந்து அதற்கும் நாம் உதவி செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இதை நாம் அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே நாம் பார்க்க முடியும். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, ஆபிரகாமுடைய வாழ்வில் பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் தன்னுடைய சகோதரனாகிய லோத்துவிற்காக தேவனிடத்திலே பரிந்து பேசினதை பார்க்கிறோம். லோத்து வாசம் பண்ணின பட்டணமாகிய சோதோம் கோமாரா பட்டணத்தை தேவன் அழிப்பேன் என்று சொன்ன பொழுது அங்கே ஆபிரகாம் அந்த பட்டணத்திற்காக பரிந்து பேசுகிறார். 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 40 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 30 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 20 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, கடைசியில் 10 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்று தேவனிடத்தில் பரிந்து பேசினார். அப்பொழுது தேவன் சொன்னார், 10 நீதிமான்கள் இருந்தால் கூட அழிக்க மாட்டேன் என்று. ஆக ஆபிரகாம் தன் சகோதரனுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசினதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தியின் வாழ்வில் கூட தன்னுடைய யூத குலத்தை ஆமான் என்ற பிரபு அழிக்கிறதற்கு சதி திட்டம் தீட்டின பொழுது தன்னுடைய ஜனங்களுக்காக தன்னுடைய தாதிமார்களோடு 3 நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்து தேவனுடைய தயவை பெற்றுக்கொண்டு ராஜாவிடத்தில் சட்டத்தை மீறி பிரவேசிக்கிறதை பார்க்கிறோம். அப்படியாக தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றினதை பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது யோபுவினுடைய வாழ்வில் யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஹல்லேலூயா. நண்பர்களுக்காக ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். யோபுவினுடைய 3 நண்பர்கள் பேசினது தேவனை பற்றி நிதானமாய் பேசவில்லை என்று சொல்லி முந்தின வசனங்களில் தேவன் சொல்லிவிட்டு சொன்னார், நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தி இனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன் என்று சொன்னபோது அவர்கள் அப்படியே செய்தார்கள். யோபு வேண்டுதல் செய்த பொழுது, நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்த பொழுது தேவன் யோபின் முகத்தை பார்த்து நண்பர்களை மன்னித்து யோபினுடைய சிறையிருப்பை மாற்றி ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே அலங்கரித்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நமக்கு தந்திருக்கிற வாழ்வு நமக்காக மட்டும் வாழ்வதற்கல்ல, அது மிகவும் திட்டமும் தெளிவுமான ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய மற்றவர்கள் மேலும் அக்கறை கொண்டு அவர்களுடைய குறைவிலும் நாம் உதவி செய்கிறவர்களாக அவர்கள் மேல் அக்கறை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தருவாராக. கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. நாங்கள் எங்களுக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்காகவும் வாழும்படியான கிருபைகளை தாருங்க. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.